ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த கோவிட்-19 சுச்சுவேஷனில் நாம் எல்லாம் பார்க்குறது ஆக்சிஜன் இல்லாமல் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் oxygen level எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது செல்ஃப் ப்ரோனிங் டெக்னிக்ஸ். இந்த டெக்னிக்கை வச்சு வீட்டில் இருந்தே ஆக்சிஜன் லெவலை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, oxygen level உங்களுக்கு கம்மியாக இருக்கா, அப்போ இதை செய்யுங்க, கண்டிப்பாக oxygen level இன்க்ரீஸ் ஆகிடும். ரொம்ப சின்ன ஸ்லீப்பிங் பொசிஷன் பண்ணாலே ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ண முடியும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மெத்தடை வீட்டில் செய்யறதுக்கு உங்களுக்கு 4 முதல் 5 தலையணை தேவைப்படும். கழுற்று பகுதியில் ஒரு தலையணை, வயிற்றுக்கு மேல் ஒரு 2 தலையணை, காலில் 2 தலையணை. இந்த மாதிரி 30 நிமிடம் செய்யுங்க. இந்த மாதிரி 30 நிமிடம் செய்யுங்க. குப்புற படுத்துக்கோங்க, பக்கவாட்டில் படுத்துக்கோங்க. ஒவ்வொரு பொசிஷன்லேயும் அரை மணி நேரம் மேலே செய்ய வேண்டாம். இதை Indian Ministry of Health and Family Welfare வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சிங்கன்னா உங்கள் oxygen level நார்மல் ஆகிடும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கலாம். இதை யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள், இதய பிரச்சனை இருக்கவங்க, தண்டுவட பிரச்சனை இருக்கவங்க இதை செய்ய வேண்டாம். கோவிடை வெல்வோம் என உறுதியோடு இருங்க. நன்றி. மேலும் இதுபோல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அச்சா. அச்சா.